இருக்கிற அந்த ஜோதியை பிடிக்கிறேன்டா, அது ஜோதி என்ற உடனே ஒரு போக்கஸ் மாதிரி ஒரு வெளிச்சம் வருமென்று கற்பனை போயிட வேணாம். அது இங்க உலகத்தில கண்ணை திறந்தா தெரிகிறது. சில டைம்ல கண்ணை மூடிட்டு இருக்கக்குள்ளேயும் தெரியும். அது அந்த பதிவு இருக்குதானே, அது ஒரு வெளிச்சத்தை காட்டும். காட்டினோன்னா நமக்கு இந்த லைட்டு மாதிரி ஒரு வெளிச்சம் தெரியுதுன்னா என்ன செய்வார்? அந்த வெளிச்சம் இல்லை, மூசா கண்டு போன வெளிச்சம், மூசா நபி கண்டு போன வெளிச்சம் இருக்கே, அது அந்த வெளிச்சம் இல்லை. ஆனா ஒரு வெளிச்சம் தெரியுது, நான் போய் பார்த்துட்டு வரேன்னோடனே கற்பனை பண்றதுல சரியாது, பிரச்சனை இல்லை வெளிப்படையா. ஆனா அதுக்கு ஆலிய ஞானம் இருக்கு. அதை நீங்க அனுபவத்துல உணரக்குள்ள அந்த மூசா நபிட நிலையில இருப்பீங்க. நீங்க அவர் எத்தனாவது வானத்தில் இருக்கிறார், அத்தனா வானம் உங்களுக்கு அப்படியே திறந்து காட்டப்படும். இவ்வளவுதான் விஷயம். முதல் வரணுமே, இதில் செல்லி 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 கற்பனையை தந்து என்ன செய்யும்? அப்ப ஈனைக்கு சுருக்கம் என்னண்டா, கண்ணை திறந்திருக்கக்குள்ள தெரிகிறதும் கண்ணை மூடி இருக்கக்குள்ளேயும் நினைவுல இருக்கிறதாக அந்த பதிவுகளே தெரியுதண்டா ஒரு முடிவுக்கு வாங்க, திக்ர் செய்யல, தியானம் செய்யப்படல, சரியா? மாபெரும் காரியம் மனதில் செய்கிற அந்த ஞாபகம் இடம்பெறல. அப்ப இன்னைக்கு என்ன செய்ய வேண்டி இருக்கேண்டா, திக்ர் செய்கிற தியானம் செய்கிறேன்டா, அந்த பதிவுகள் அந்த நினைவுகள் கண்ணை துறந்தாலும் சரி கண்ணை மூடினாலும் தெரியக்கூடாதுண்டா. அந்த ஞாபகத்துல மூழ்கணும். நீங்க மூழ்கணுமெண்டா எவ்வளவு நேரம் மூழ்கினா மேல் பரப்புல இருக்கிற அலையும் நுரையும் கரையும் தெரியாம ஆகுதோ, தெரியாம வருமோ, இனி அது தெரியாது என்ற நிலை வருகுதோ, அந்த அளவுக்கு மூழ்கும். இப்ப ஏகத்தில் ஆழ்ந்து விடுவீங்க நீங்க, அது பிரச்சனை இல்லை. இப்ப ஆழ்ந்து விட்டீங்கன்னா நீங்க இப்ப இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஆரம்பத்தில தூக்கம் போயிட்டேன்னு தான் காலையில ஒழும்பினாலும் பிரச்சனை இல்லை. ஆனா காலப்போக்கில ஆழ்ந்த அந்த நிலையில நீங்க இருக்கிறதாக அந்த திக்கிரிக்கு அந்த ஞாபகம் இருக்கே, அது உங்களுக்கு காட்டித்தரும். இப்படி இறந்து பிறக்காமல் இசைந்து வராது. இதை இன்னும் ஒரு வருஷம் நான் உறவாட்டம் நடத்தினாலும் இந்த விஷயத்தை சொல்லுவேன் தான்.
ஏண்டா ஈனைக்கு வழி காட்ட வேண்டியதும் அந்த வழியை சரியா பிடிக்க வேண்டியதும் அந்த வழியில போக வேண்டிய நுட்பம் ஈனைக்கு தான் இருக்கு. அங்கால இருக்கிறதெல்லாம் உங்களோட சொந்த அனுபவத்தில் நீங்க உணருவீங்க. வந்துட்டீங்களாண்டா வராம அந்த அனுபவத்தை எல்லாம் இப்ப நான் விளங்கப்படுத்தி உங்களுக்கு பிரயோசனம் அளிக்காது. கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, நல்லா இருக்கியா, அவர் ஒரு பெரியார் தான், அனசாபிஸ் அந்த அனுபவத்தை பெற்றிருக்காரு, மர புகழுவீங்க, இதெல்லாம் செய்வீங்க. என்ன பிரயோசனம்? ஏதாவது பிரயோசனம் இருக்கா?
பிரயோஜனம் இல்ல.
ஒண்ணும் கிடையாது. வழிய பிடிங்க, வழிய எடுங்க, மறு நான் யாருன்னா அங்க பாப்பீங்க. நீங்க எங்க அங்க வாங்க ஆயிடுச்சு.
ஆமா,
அப்ப இன்றைக்கு நாம் இந்த சப்ஜெக்ட் எடுக்கணும்னு வரல, ஆனா எனக்கு இதை எடுக்கணும் போல இருந்துச்சு. இப்ப நேற்று எடுத்த விஷயத்தோட தொடர்பாகி அதை தண்ணில உணர்றதுக்குரிய வழியை இது காட்டும்.
அந்த ஆழ்ந்த உறக்க நிலையில வரக்கூடிய விஷயங்களை வந்து வாரத்துல ஒரு 2 நாளாவது பேசணும் அப்படின்னு இப்ராஹிம் நானா சொல்லிட்டு இருந்தார் இல்லையா?
கண்டிப்பா
இப்ப இதுல ஆழ்ந்த உறக்க நிலையும் வந்துருச்சு.
கண்டிப்பா. என்னண்டா இப்ப சுருக்கமா சொல்றேன் சரியா? ஆரம்பத்தில நானுங்கிற உணர்வை அல்லாஹ் என்று புடிச்சு தரணும், அதை நீங்க உணரணும். முதல் விஷயம், முதலாவது காட்டுற நிலை.
உணரணும்.
இப்ப இப்படி இந்த நானுங்கிற உணர்வு அல்லாஹ் தான் என்று அல்லாஹ்ங்கிற சொல்ல இடுகுறி சொல்ல காட்டி அந்த நானை உங்களுக்கு பொருளா காட்டிட்டு நீங்களும் ஏற்றுக்கொள்ற இடத்துக்கு எல்லாரும் வந்திருக்கிறீங்க. எனக்கு அது தெளிவா விளங்கு. விளங்காம நான் ஒரு வழிகாட்ட வர இயலாது. எனக்கு அப்படி என்ற உஸ்தாத் வழிகாட்டையும் இல்லை, அவங்க அப்படித்தான் எனக்கு காட்டியிருக்காங்க. அந்த முறையை சொல்லித்தரத்துல என்ன இருக்கு பிரச்சனை, அனுபவத்துல கிடைச்சா அது சொல்லித்தரலாம். அப்ப இப்ப முதலாவது விஷயம் இந்த உள்ளது நானெனும் ஏகமடா என்கிற இந்த உணர்வு, இதுதான் அகது ஏகம் உண்மை பொருள். இதுக்குத்தான் நாம அல்லாஹ் என்று சொல்ல சுட்டிருக்கிறதால அந்த பொருளை அந்த உணர்வை நான் என்று நம்புங்க, அதை நான் என்று உணருங்க, அதுதான் நீங்க ரெண்டு ஆரம்பத்திலிருந்து உறவாட்டத்தில கொண்டாந்து கொண்டாந்து இப்ப அதை நம்புற இடத்துக்கு எல்லாரும் வந்திருக்கிறீங்க. உறவாட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்திருக்கிறீங்க, உண்மையின் வெளிப்பாடு குழுமத்தில் இருக்கிறவங்களும் வந்திருக்கிறீங்க, இதை அந்த உறவாட்டத்தை கேட்கிற எத்தனை பேர் நீங்களும் வந்திருக்கிறீங்க. இதை மறுக்கல, அது மறுக்கவே மாட்டீங்க. மறுத்தா என்ன நீங்க மறுக்கல, உங்களை நீங்க மறுக்கிறீங்க. நீயே உனக்கு விரோதியடா, நிந்திக்கும் மனமே சாட்சியடா. நான் என்று உணர்ந்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக நான் தான் என்று அந்த உணர்வை ஏற்றுக்கொள்ளலேண்டா, ஏற்றுக்கொள்ற இடத்துக்கு வரலேண்டா, யாரை மறுக்கிறீங்க?
நீங்க உங்களைத்தான் மறுக்கிறீங்க, நீங்க விரோதி, இப்ப நீங்க எதிரி உங்களுக்கு. அனசாபிசி இன்னைக்கு வர மாட்டேன், யாரும் வர மாட்டான். அதை காட்டி தந்தன், அதை ஏற்றுக்கொண்டு அதை இன்றைக்கு நம்பிட்டீங்க. சரியா? இப்ப உள்ளத்தை ஓர் நிலைக்கு கொண்டு வந்தாச்சு. அத அடுத்த கட்டம் நிலை நிறுத்துற இடத்தை காட்டணுமே. இப்ப அடுத்த கட்டம் அது ஏக வியாபகமா தான் இருக்கி என்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்றேண்டா, அந்த அனுபவத்துக்கு வாரேண்டா, அந்த அனுபவத்துல அது இருக்கிறத நீங்க உணர்றேண்டா, அதை நிலை நிறுத்துற இடத்தை காட்டணுமே. இப்ப நம்பிட்டீங்க, இப்ப இதை கொண்டு போய் எங்கடா வைக்கிறேன்ற ஒரு பிரச்சனை இருக்குமே, ஒரு இடம் வேணுமே.
ஆமா.
என்ன அப்ப அது நான் உள்ளது நான் என்னும் ஏகமடா என்று சொன்னா அந்த நான் ஏகமா. இன்னொரு பாட்டுல என்ன சொல்றாங்க? உண்மையில் உள்ள நான் ஒன்றே, அது ஏகமா இருக்காம். அப்ப இப்ப அதை கொண்டு போய் எங்க வைக்க வேண்டியிருக்கு? ஏகத்தில நிலை நிறுத்த வேண்டியிருக்கு. இப்ப நம்பின நம்பிக்கைய ஏகத்தில கொண்டு போய் நிலை நிறுத்தும். அப்ப உஸ்தாத் இங்க எப்படி சொல்றாங்க? உள்ளத்தை ஓர் நிலையில் நிலை நிறுத்தி நான் கொஞ்சம் சொல்றாங்க. இப்பதான் Thikkiril மூழ்கிற இடம் வரும், ஞாபகத்தில மூழ்கிற இடம் வரும். அப்ப இதுவரைக்கும் இப்ப போன எங்க நாம உணர்வை நான் தான், உணர்வு தான் நான், நிச்சயமா அது அல்லாஹ் என்று நம்புற இடத்துக்கு வந்துட்டோம். வராதவங்களை விடுங்களேன், அது இனி பார்த்துக்குவோம். இப்ப வந்துட்டோமே, வந்தவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணுமே. இப்ப அந்த உணர்வை கொண்டு போய் வைக்கிற இடத்தை இப்ப உங்களுக்கு காட்டி தந்துட்டு இருக்கேன். ஆழ்ந்த உறக்க நிலை எங்கே அமைந்திருந்தாய் நீ அறிவாயா? தூக்கத்தை நீக்கி வைக்கிற தூய களிமா இருக்கி, தூயன் துணை இருக்கி, நம்பி உள்ள தூய்மையோட செயற்படு என்கிறத இப்ப காட்டி தந்துட்டு இருக்கேன். இப்ப அடுத்தது காட்டுப்படுற என்ன? உள்ளத்தால நான் என்று ஒரு நிலை படுத்தினத்தை நிலை நிறுத்துற இடத்தை காட்டுறேன். இவ்வளவுதான் நிச்சயம், சுருக்கம் இல்லை, மத்த எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்க தேவையில்லை. இதுக்குத்தான் இவ்வளவு விரிவான விளக்கமும் இவ்வளவு வியாக்கியானம். இப்ப அடுத்தது காட்டுப்படுது ஆழ்ந்த உறக்க நிலையில கொண்டு போய் அதை உட்காரவை. அதை எப்படி உஸ்தாத் சொல்றாங்க? மறதியை நீக்கி ஆழ்ந்த உறக்க நிலைங்கிற அந்த தெளிவை தேக்கி உரிய இடத்தில உண இருத்தி உண்மை சாந்தியில் என்ன செய்யும்? உண்மை சாந்தி என்றா என்ன? ஞாபகத்துல மூழ்கும், திக்ருல மூழ்கும், ஏகத்தி ஆழ்ந்து விடு, சாந்தியில் இருப்பா. இப்ப நீ இருப்பா, சாந்தியோட இருப்பா. நீ அந்த இருக்கிற நிலை அதிகரிச்சிட்டண்டா, அந்த மூழ்கி இருக்கிற நிலையிலேயே இருப்பீங்கேண்டா. இப்ப உங்களோட கண் துறப்படுதுன்னு வெப்பமே.
என்ன தெரியும்? கடல் தான் தெரியும். இப்ப நீங்க மூழ்கி இருக்கிறீங்க, இப்ப மூழ்கி இருக்கிறீங்க, இனி உங்களுக்கு கரை தெரியாது.
ஏகமாத்தான் இருக்கும்.
இனி கரையை பத்தி யோசிக்கவும் தேவையில்லை நீங்க. அது சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்கும், சும்மா வந்து போகும். அது எப்படி அப்படியே வந்து போகுது, அப்படி போகும். ஒரு இன்பம் மட்டும் வந்துச்சுன்னா அப்படி வந்து போகும், துன்பம் மட்டும் அப்படி வந்து போகும். ஒரு அலை வந்து போகுதே, அது மூழ்கி இருக்கிற உங்களை தாக்காது.
அத மாதிரிதான்
அது உஸ்தாது எக்கணமும் அவனோடு இரண்டற்றிருப்போருக்கு எது வரினும் துன்பம் வருமோண்டா இல்லை, எல்லாம் வரும், ஆனா துன்பம் வர.
வராது.
இப்ப நானும் இப்ப கடைசா ஒரு பாட்டு என்ன சொன்னேன், கடைசா இப்ப என்ன இப்ப ஒரு பாட்டு ஒன்று போட்டிருக்கேன், கொள்கையில் தரித்தோருக்கு. இந்த பாட்டு ஞாபகமா? கொள்கையில் வாழ்வோரை கொடுவினை தாக்காது குர்ஆனின் தீர்ப்பல்லவா. தீர்ப்பது ஜட்ஜ்மெண்ட். கோர்ட்ஸ்ல ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டா எவ்வளவு உறுதியா நம்புறோம். இது வேதமே தீர்ப்பளிச்சிருக்கான். கொள்கையில் வாழ்வோரை கொடுவினை தாக்காது குர்ஆனின் தீர்ப்பல்லவா. அப்ப சரியா? இந்த நுட்பத்தை தான் இப்ப பிடிக்கும். இப்ப அடுத்தது நாம இப்ப காட்டித்தார, இதுக்கு அங்காலையும் இருக்கு, இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு. இப்ப இதுல தரிக்காம அங்கால போகலாம், அங்கால இடிப்பு நிலையை பத்தி பேசலாம். அன்னைக்கு வந்துட்டீங்களா நாம மூத்த மூத்த பார்த்து நல்ல மகிழ்ச்சியோட சொர்க்கத்தில இருக்கலாம். மூமிங்கள் மோத்த மோத்த பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்கிற இரிப்பு நிலம் வந்து அமையும் நமக்கு. அது நேரம் தான் முழங்கு இதைத்தான் சின்னகளா. அப்ப இப்ப விளங்கிட்ட விஷயம், முதலாவது தன்னிலையில அல்லாவை எடுக்கிற முறையை உறுதிப்படுத்தினோம். எடுத்த அதை இடிக்கிற நிலைய, அந்த இடிப்பாக அமைகிற நிலைய உணர்வுக்கு இப்ப உறுதிப்படுத்துறோம். நினைவால அதை எடுக்கும். அப்ப மொத்தத்தில ஞாபகத்தில மூழ்கினாத்தான் ஏகத்தில தரிக்கலாம், ஏகத்தில ஆழ்ந்து விடலாம். அப்ப ஏகத்தில ஆழ்ந்து விடுவதும் ஏகத்தில தரிக்கிறதும் இயன்ற வர எடுத்துக்கேன்னு சொல்றாங்க. அப்ப கொஞ்சம் உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் டக்குன்னு போயிடுங்க. ஃப்ரீ ஆயிட்டீங்களா? வேற பராக்கொண்ட காட்டுறானா, கண்ணை மூடினாலும் தான் தெரியுது, உலகம்தான் தெரியுது, கண்ணை திறந்தாலும் உலகம் தெரியுதா? அவசியம் இல்லையா? அப்படியே அதை அப்படியே போட்டு ஞாபகத்துல மூழ்கினா ஏகத்துல ஆழ்ந்துடலாம்.
அப்படியே ஆழ்ந்து மட்டும் இருக்காம அந்த செயற்பாடுக்கு உதவி செய்யுங்க. அந்த செயற்பாடை செய்யறதுக்கு உறுதுணையா இருங்க. மற்றவங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்ப்போம். நீங்க உங்களோட வீட்டுல போய் ஆழ்ந்து போட்டு அறை நாம போனா மட்டும் யோசிக்காதுங்க. அப்ப பெரியோரு நல்லடியார் ஒரு கூட்டத்தையே கூட்டலாம். இதை சாதிக்கணும் நாம எல்லாரும். இல்ல நான் வளமையா உலகத்துல எல்லாரும் இருக்கிற மாதிரி தான் இருக்க போறேன், எனக்கு உலகம்தான் தேவை, அதைத்தான் தேடி முடிக்க போறேன்னா அல்ஹம்துலில்லாஹ். நம்மட காலுக்கு ஹம்போட்டவானா உங்களோட பாட்டுல நீங்க போங்க, நமக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. தெளிவா சொல்லியிருக்கா இல்லையா? உங்களோட பாட்டுல போங்க, நாங்க உங்க கூட எதுவும் டிஸ்டர்ப் பண்ணவும் இல்லை, எங்களை நீங்க டிஸ்டர்ப் பண்ணவும் வேணாம். ஏன்னா உங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை உண்மையில. ஏன்னா உடலை நம்பி வாழ்றாக்கள் நீங்க. அப்போ இந்த சிறுக்கில் வாழும் மனித கூட்டம் உடலை நம்பி வாழுது. நாங்க கொள்கையில தரிபடுறாக்கள், கொள்கைக்காக போறாங்க. நாங்க கொள்கை எங்க கொண்டு செல்லும் என்கிறது எங்களுக்கு தெரியும், எங்களை கொண்டு சென்றுச்சு. அதை நாங்க கொண்டு செல்ற ஆட்களுக்கிட்ட, கொண்டு போகணுங்கிற ஆட்களுக்கிட்ட நாங்க என்ன செய்ய போறோம், அதை வெளிப்படுத்தி காட்ட போறோம். அது எங்களுக்கு கடமை இருக்கு. அவ்வளவுதான் விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதோட நிப்பாட்டுவோம். ரபிக் நானா, ஆசிம் நானா, அபுபக்கர் நானா, ரஹீம் சாச்சா, இப்ராஹிம் நானா, நௌஃபல், காமில், பாரிஸ், மஃபாரிஸ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.